என்னுடைய பேர் கோவை சர்புதீன், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலர் இப்ராஹிம், மாவட்ட துணைத் தலைவர் அப்பாஸ், அதே போல் தமுக மாவட்ட செயலாளர் முஜீப் ரஹ்மான், வணிகர் சங்கத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளெல்லாம் உணைந்து ஒருங்கிணைந்து இன்றைக்கி வந்து நாங்கள் கோவை மாநகர துணை ஆணையரை வந்து சந்தித்தோம். அவருக்காக அவர்கிட்ட வந்து ஒரு மனு கொடுத்துருக்குறோம். என்ன காரணத்துக்குன்னா, பெரிய கடை வீதியில் ஒரு இரண்டு மூணு தினங்களுக்கு முன்பாக வந்து அங்கே கடையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து வரக்கூடிய வாங்க வரக்கூடியவர்களை வந்து வாடிக்கையாளர்களை வந்து ஏதோ கையை பிடிச்சி இழுத்ததாக ஒரு பிரச்சனையை வந்து அங்கே விஷயம் நடந்ததாகவும், அது சம்பந்தமாக காவல்துறை வந்து அங்கே ஒழுங்குபடுத்துவதற்காக சில நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் என்னன்னா, பல்வேறு ஆண்டுகளாக அங்கே சிறு சிறு வியாபாரம் செய்து வரக்கூடிய நடை வியாபாரிகள் வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவங்க வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி அவங்க அங்கே கடை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அதனால் அவங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தம் இல்லை. கடையில் வேலை செய்ய இருக்கக்கூடிய நபர்கள் நடந்த அந்த பிரச்சனை வந்து தினசரி வந்து அங்கே நடை வியாபாரம் செய்யக்கூடிய அந்த நபர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் எடுத்து சொல்லி அவங்களுக்கு திரும்பவும் அதே இடத்துல கடை போடுறதுக்கு நீங்கள் ஆவணம் செய்யணும்னு சொல்லியிருந்தோம். ஆணையர் துணை ஆணையரும் அதை வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து ஏற்பாடு செய்கிறோம். ஆணையர்கிட்ட நாங்கள் தகவல் சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒத்துழைக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்களை பொறுத்தவரையில் இவங்களுக்கு மாநகராட்சியிலே வந்து ஐடி கார்டு கொடுக்கப்பட்டிருக்குது. கவர்மெண்ட் இவங்களுக்கு லோன் கொடுத்துருக்குறாங்க. எல்லா அங்கீகாரமும் அந்த அவங்களுக்கு உண்டான பர்மிஷனும் இருக்குது. இது வந்து காவல்துறை அவங்கள்ட்ட முறையாக அவங்களுக்கு கடையை ஒதுக்கி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கு உதவி செய்யுமாறு இந்த பேட்டியின் மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.